Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும் mani kolukattai எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. சாப்பிட்றதுக்கு காரசாரமாக டேஸ்ட்டாக இந்த kara kolukattai இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ammani kolukattai செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடாயில் சேர்த்துட்டு அரிசியில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கணும். இதுக்கு பதிலாக கடைகளில் கிடைக்கிற kolukattai மாவு, அப்படி இல்லைன்னா இடியாப்ப மாவில் கூட இந்த கொழுக்கட்டையை செய்யலாம். வீட்டில் அரைச்ச மாவில் இருந்து தான் நான் இந்த kolukattai செய்கிறேன். மாவில் இருக்க ஈரப்பதம் போனதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணும். எந்த கப்பில் மாவளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இது கூட சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்க தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா வறுத்து வச்சிருக்க அரிசி மாவை சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவு மாவுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். மாவை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுருங்க. கையெடுக்காம கலந்துக்கிட்டே இருந்தோம்னா மாவும் தண்ணி நல்லா மிக்ஸ் ஆயிரும். நாம் சேர்த்துருக்க தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுறணும். இந்த பொடி கொழுக்கட்டைக்கு துருவின தேங்காய், மிளகாய் சேர்த்து செய்கிறனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக கொதிக்க வச்சு மாவை சேர்த்து kolukattai செய்யும்போது மினி kolukattai எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருந்த தண்ணி மாவும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. மூடி போட்டு கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். காரா கொழுக்கட்டைக்கு பொடி சேர்த்து தான் செய்வோம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு எடுத்துட்டு கடாயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. நான் ரெண்டு காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கணும். இதுக்கு பதிலாக நம்ம இட்லி பொடி சேர்த்தும் கூட இந்த காரா கொழுக்கட்டையை செய்யலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி செஞ்சு சாப்பிடும்போது kolukattai இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வறுபட்டதுக்கு அப்புறமா பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மாவு கை பொறுக்கிற அளவு சூட்டில் இருக்குது. இப்போ இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கணும். இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். மினி கொழுக்கட்டைக்கு கொஞ்சமாக மாவை கையில் எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா உருட்டிடணும். விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கங்க. இதே போல் மீத இருக்க எல்லா மாவுலையும் குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா கொழுக்கட்டைகளையும் உருட்டி எடுத்தாச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். நெய் சேர்த்து kolukattai வேக வைக்கும்போது வெந்ததுக்கு அப்புறமா கொழுக்கட்டைகள் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இட்லி பாத்திரத்தில் தான் kolukattai வேக வச்சு எடுக்க போகிறேன். இட்லி தட்டில் காட்டன் கிளாத்தை விரித்து விட்டுட்டு நாம் செஞ்சு வச்சிருக்க கொழுக்கட்டைகளை இட்லி தட்டில் சேர்த்துடணும். ஒரு தட்டுக்கு kolukattai எனக்கு கரெக்டாக இருந்தது. பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சிருக்க இட்லி தட்டை பாத்திரத்துக்குள்ளே வச்சிடணும். மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு மினி kolukattai சுட சுட ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பளவு மாவில் எண்பது kolukattai வந்துச்சு. நாம் வேக வச்சிருக்க கொழுக்கட்டைகளை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். ரொம்பவே ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. kolukattai ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது பாருங்க. கொழுக்கட்டையை தாளிச்சு விட்டுடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். இது கூட அரை ஸ்பூன் அளவு கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். காய்ந்த மிளகாய் ரெண்டாக பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். நாம் வேக வச்சு வச்சிருக்க கொழுக்கட்டைகளை இதில் சேர்த்தலாம். நல்லா கலந்து விட்டுறணும். அடுத்ததாக இது கூட நாம் அரைச்சி வச்சிருக்க பொடியை சேர்த்துக்கணும்.
ஒரு கப் அளவு மாவுக்கு நாம் அரைச்சி வச்சிருந்த பொடி கரெக்டாக இருந்தது. இது கூட கால் கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். காரா கொழுக்கட்டைக்கு துருவின தேங்காய் சேர்த்து செய்யும் போது சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ammani kolukattai செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு அரிசி மாவு இருந்தால் போதுங்க. வீட்டில் சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. சுட சுட kara kolukattai ரெடி ஆயிருச்சு. இந்த கொழுக்கட்டையை மினி கொழுக்கட்டை, podi kolukattai, அம்மினி கொழுக்கட்டைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த kolukattai recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். kara kolukattai உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.